அப்துல்லா இப்னு ஜாபிர் ரலியல்லாஹு அவர்கள் கிழட்டு ஒட்டகத்திலே பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பக்கத்திலே ஒட்டகத்தில் பயணம் செய்கிறார்கள். ஜாபிருக்கு 16-18 வயது வாலிபராக இருக்கிறார். அவர் கிழட்டு ஒட்டகத்துல போறாரு. இன்னைக்கு வாலிபராக இருக்கிறவங்க சைக்கிள்ல போவாங்களா? இன்னைக்கு சைக்கிள்ல டியூக் வாங்கி கொடுத்தா தான் போறேன்னு நிப்பாங்க. இன்னைக்கு சைக்கிள் இருக்கக்கூடிய வாலிபர்கள் எல்லாம் இன்னைக்கு என்ன சொல்றாங்க? இருக்கக்கூடிய 1,80,000 ரூபாய் வண்டி எது காஸ்ட்லியா இருக்கோ அதுல தான் போறேன்னு சொல்றாங்க. ஆனால் அன்னைக்கு ஜாபிர் அலி எல்லாம் வாலிபர், அவர் கிழட்டு ஒட்டகத்திலே பயணம் செய்து கொண்டிருக்கிறார். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்களாம், என்னப்பா வாலிபரா இருந்துட்டு இருக்கிற கிழட்டு ஒட்டகத்துல பயணம் செய்யறீங்கன்ற உடனே அவர் ஆரம்பிச்சாரு, நாயகமே என் தகப்பனாரு மூத்தா போகும்போது நிறைய கடனை விட்டுட்டு போயிட்டாரு, நான் கடனை கட்டுறதுக்கு முடியாது, நான் என்ன செய்யறது அப்படின்ட்டாங்க. அப்ப நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீ ஏன்பா கவலைப்படுற, உனக்கு தான் ஒட்டகம் இருக்கிறதுல அதை வித்துட்டு கடனை அடைச்சிருண்டாங்க. என்னடா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஐடியா சொல்றாங்க, இது நல்லா தானே தெரியுதுன்னு நினைச்சாங்க. நாயகம் இந்த கிழட்டு ஒட்டகத்தை யாரு வாங்குவாங்க? நாயகம் நீங்க சொன்னது சரிதான், இது கிழட்டு ஒட்டகம், இது யாரு வாங்குவா? நீ ஏன்பா கவலைப்படுற, நானே வாங்கிக்கிறேன்டாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ஜாபிர் அலியில சொன்னாங்களாம், உங்களுக்குன்னா இதை ஃப்ரீயா கொடுத்துறேன்டான் அவர். அப்பயும் பாருங்க அவருக்கு, நாயகமே உங்களுக்குன்னா இது ஃப்ரீ, காசு இல்லைன்ட்டாங்க. சரி, ரெண்டு பேரும் பேசிக்கொண்டு என்ன செஞ்சாங்க, அந்த போர்க்களத்திலிருந்து திரும்பி வருகின்ற நேரத்தில் மதீனாவின் எல்லைக்கு வந்தார்கள். எல்லைக்கு வந்த உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு பக்கத்துல போனாரு. ஜாபிர் ரலியல்லாஹு அந்த கெல்ட்டு ஒட்டகத்தை கொண்டு போய் ஒரு குச்சி வச்சு கட்டி விட்டு பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வீட்டுல கட்டி போட்டுட்டு அவர் வெறுங்கால்ல நடந்து போயிட்டார் வீட்டுக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தாங்க, ஜாபிர் என்ன ஒட்டகத்தை வச்சுட்டு போயிட்டு இருக்கிறாரு, பெருமாள்கிட்ட போய் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் காசு கேட்கிறதா, ஒட்டகத்தை வச்சுக்கிட்டு போய் காசு கேட்கிறதா என்று வெட்கப்பட்டவர்களாக என்ன செஞ்சாங்க, ஒட்டகத்தை கட்டிவிட்டு பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டிலிருந்து வேகமாக தன் வீட்டுக்கு நடந்து போவதை பார்த்த பெருமானார்.